Welcome back to Ananda Priya Home vlogs. இன்றைக்கி டியூஸ்டே, நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்கலான்னு ஒரு பிளான் தாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு புளி வந்து சாம்பாருக்காக கொஞ்சமாக ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு துவரம் பருப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயம், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அண்ட் then வந்துட்டு தக்காளி, அப்புறம் ஒரு 2-3 பச்சை மிளகா, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ அரிசிக்கு ஒலை வச்சுட்டு நமக்கு வந்துட்டு டீயும் வந்து போட்டுட்ருக்கேங்க. ஸோ இப்போ வந்துட்டு அந்த பருப்பை வந்துட்டு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஒலைக்கு வந்துட்டு ரைஸ் வந்து ஊற வச்சு, ஸோ தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. ஸோ வந்து அரிசியும் போட்டாச்சு. பாப்பா நைட்டே வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி கேட்டிருந்தா, ஸோ அதுக்காக வாழைக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்துட்டு நம்ம கடலை மாவு வீட்டில் கொஞ்சம் இருந்தது, சரி அதையும் காலி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பஜ்ஜி செய்யலாம் அப்படின்ட்டு. அண்ட் then வந்துட்டு பருப்பு நல்லா வந்து வெந்து வந்துருச்சுங்க. இப்போ சாம்பாருக்கும் கீரைக்கும் தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலி ரீசெண்டாக நமக்கு எடுத்த அந்த பிளட் ரிப்போர்ட்டில் கொஞ்சம் அயன் கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நேத்தி முருங்கைக்கீரை, இன்றைக்கி சிறுகீரை, மேக்ஸிமம் ரெகுலராக கீரை கிடைக்கும்போது கொஞ்சம் சேர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அட் அ டைம்லேயே வந்துட்டு கீரை அண்ட் then வந்து சாம்பார் ரெண்டுத்துக்குமே வந்து தாளிப்பு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு நம்மளுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டுங்க. ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நமக்கு நல்லா சமைக்க தெரிஞ்சதுன்னா இது வந்துட்டு நம்ம ப்ராப்பராக வந்து பண்ணலாம், இல்லைன்னா வந்து கொஞ்சம் வந்து கருகி விட்டுருவோம். ஸோ இப்போது ஈவன் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு நமக்கு நல்லா வெங்காயம்லாம் வதங்கி வந்துச்சு. கீரைக்கு மட்டும் கொஞ்சமாக வந்துட்டு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து சூப்பர் எம்மியான வெண்டைக்காய் சாம்பார் தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காயில் கார குழம்போ இல்லைன்னா சாம்பாரோ வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சிறுகீரை பொரியலுக்கு வந்துட்டு கீரையை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு சாம்பாருக்கு கல் உப்பு, சிறுகீரைக்கு வந்துட்டு சால்ட்டு போட்டிருக்கேன். ஏன்னா சம்டைம்ஸ் வந்துட்டு நர நரன்னு கல் உப்பு போட்டால், ஸோ அதனால். ஸோ இப்போ வந்துட்டு பாப்பா வந்து முட்டை பஜ்ஜி கேட்டிருந்தா, ஸோ அவளுக்காக முட்டை பஜ்ஜி அண்ட் then வந்து வாழைக்காய் பஜ்ஜி ரெண்டுமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மீன்மயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போது நம்மளுடைய பருப்பு பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. ஸோ காயும் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு வெண்டைக்காய். ஸோ இப்போ பருப்பை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் புளி கரைசலும் வந்து கரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதுவும் வந்துட்டு ஊற்றியாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கீரைக்கு வந்துட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் போடலாம்னு சொல்லிட்டு மிக்சிலேயே அடித்து தாங்க போட்டுட்டேன். ஸோ இப்போ ரெண்டுத்துக்குமே வந்துட்டு மல்லித்தழை அண்ட் கருவேப்பிலை ஊற்றி நம்ம இறக்கிடலாங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆக்சுவலி வந்து 2 டேஸ்க்கு முன்னாடி செஞ்ச பூரி மாவு வந்து கொஞ்சம் இருந்தது. ஸோ அதனால் அதை வந்துட்டு பசங்களுக்கு பூரி போட்டுடலாம் அப்படின்ட்டு எனக்கு டயட்டுக்காக கொத்தவரங்காய் பொரியலும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த பால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருந்தது. சரி பிரேக்ஃபாஸ்ட்க்கு அதை கொடுத்துடலாம், ஏன்னா ரெகுலராக இட்லி தோசை அதுவே வந்து பசங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ சாம்பாருக்கு இந்த பூரி வந்து ரொம்பவே எம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சாம்பாரும் பூரியும் இது பண்ணிவிட்டு அப்புறம் கரைச்சி வச்சுருந்த அந்த கடலை மாவில் வந்துட்டு நான் வந்து பஜ்ஜி வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். நம்மளுடைய பஜ்ஜி எப்பயுமே கலராக இருக்காது, ஏன்னா நம்ம கலர் பவுடர், சோடா உப்பு அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல, நேச்சுரலான இந்த கலர் மட்டும்தான். ஸோ பசங்களுக்கு வந்து பஜ்ஜி, சாம்பார், ரைஸ் அண்ட் பின்ட்டு வந்து கீரை பொரியல் சாப்பிடுவான். ஸோ அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து கீரை பொரியல் வச்சு கொடுத்தாச்சு. ஸ்நாக்ஸ் அண்ட் then வந்து லஞ்ச் ரெண்டுத்துக்கும் சேர்த்தே வந்து பஜ்ஜி கட்டிட்டேன். அண்ட் then எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்க்கவே நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். உர ஊற்றின தயிர், வெள்ளரிக்காய் அண்ட் then sambar கத்திரிக்காய், சாரி வெண்டைக்காய் அண்ட் then கீரை. இது தாங்க கொத்தவரங்காய் பொரியல். பாய்.